ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவோட தம்பிக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை. பிக் பாஸ் தரப்புல இருந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட ஒரே ஃபேமிலி யாருன்னா பவித்ராவோட ஃபேமிலி. அது மட்டும் இல்லாமல் வேற மாதிரி ஒரு சம்பவத்தில் நைஸாக கொளுத்தி போட்டு விட்டு போயிட்டாரு. நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி நாமினேட் பண்றாங்க இந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாரு. யாரு? திங்கக்கிழமை இது ஞாயிற்றுக்கிழமை நைட் டிஸ்கஸ் பண்ணாங்கல்ல, மஞ்சரி, ஜாக்லின், முத்துக்குமரன் மற்றும் தீபக் அங்கே டிஸ்கஷன் ஓடிச்சுல, அதை தான் அங்கே போட்டு விட்டாரு. எல்லாரும் யாரா யாரான்னு ஒரு பக்கம் ஷாக்கிங்காக இருந்தது. அதில் நிறைய சம்பவங்கள் இருந்தது. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டீங்க. லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே. ஸோ ரத்தத்தின் ரத்தமே அப்படின்ற பாட்டு போட்டு ஒரு பக்கம் பவித்ராவை பிராங்க் பண்ணுற மாதிரி மெயின் டோரில் வர வைக்காம ஸ்டோர் ரூமில் வர வச்சு பவித்ரா கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டாங்க. ஓகே, உள்ளே வந்தவொடனே வீடெல்லாம் சுற்றி பார்த்து போயிட்டு அட்வைஸ் ஒன்றுமே கொடுக்கல. பவித்ரா கிட்ட ஒரே ஒரு அட்வைஸ், ஏன் பவித்ரா பாயிண்ட்டை மட்டும் பேசுங்க அப்படின்ற மாதிரி அவங்க தம்பி உதயகுமார் ஒரே பாயிண்ட், ஓப்பனாக பேசு பவித்ரா, டைம்லாம் பார்க்காத, அடுத்தவன் பேசி உனக்கு டைம் கொடுப்பான்னு எதிர்பார்க்காத, நீ வெறும் லிசனிங் டைமில் தான் இருக்கே தவிர்த்து பாயிண்ட்டை பேச மாட்டேற. டாஸ்க்லாம் நீ வேற மாதிரி விளையாடுற, அந்த பாயிண்ட் மட்டும் பேச ஆரம்பிச்சுன்னா நல்லா இருக்கு. உன்னோட கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோல இருந்து ஹண்ட்ரட் ஏறிக்கிட்டே வர, ஓகே படிக்கட்டு மாதிரி கரெக்டாக ஏறிக்கிட்டு அந்த கிராஃப் வந்துக்கிட்டே இருக்கு, அந்த மாதிரி வந்துட்டு இருக்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கிராஃப், நீ பாயிண்ட்டை மட்டும் பேச ஆரம்பிச்சு பாயிண்ட் எல்லாம் ஓப்பனாக வைக்க ஆரம்பிச்சுன்னா நல்லா இருக்கும். அது தப்போ சரியோ உனக்கு தோன்றதை ஓப்பனாக எடுத்து வைக்க ஆரம்பி, so it will be interesting அப்படின்றத ஓப்பனாக உடைக்கிறார் உதயகுமார். ஓகே சரி, எல்லாரும் அதான்டா சொல்றாங்க இந்த வீட்டில், விஜய் சேதுபதி சார்லேருந்து வீட்டில் இருக்கிற அனைத்து நபர்களுமே அதான் சொல்றாங்கன்னும் போது அது மட்டும் தான் உனக்கு டிராபேக்காக இருக்குது, வேற எதுவுமே இல்லை அப்படின்றத சொல்கிறான். எனக்கு தெரிஞ்சு பவித்ரா கிட்ட சொல்கிற அளவுக்கு பெரிய நெகட்டிவ்ஸும் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. மேபி பின்னாடி பேசுவாங்கன்னு சொல்லலாம் ஒரு சில டைம்ஸ், மற்றபடி பெருசாக நெகட்டிவ் பவித்ரா கிட்ட இல்லை அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. பேசுறது மட்டும் தான் அவங்களுக்கு டிராபேக். ஸோ அதை கரெக்டாக அங்கே அட்ரஸ் பண்ண விதம் எனக்கு பிடிச்சிருந்தது. அது பவித்ரா சரி ட்ரை பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் இருக்கான்ல, அவங்க சித்தி பையன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கான் போல, பவித்ரா ஆள் தான் இவன் ஆள்றது, பவித்ராக்கு எதனா ஒன்றாச்சுன்னா இவன் ஃபீல் பண்ணுறது, கேப்டன்சியில் தோத்தது எல்லாமே அவனுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறான். ஸோ அதை பார்க்கும்போது ஜெயிச்சிருக்கலாமே, பவித்ராக்கு இருக்கிற ஏக்கத்தை விட அந்த பையனுக்கு இருக்கிற ஏக்கம் அதிகமாக இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதில் குறிப்பாக அந்த இடத்துல கூட பவித்ராவோட தம்பி திட்டும் போது ஏன் திட்டுற, பட்டுலாம் திட்டக்கூடாது, பார்த்துக்கோ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவங்க தம்பிக்காக நின்று போரா மிரட்டி வேற மாதிரி ஒரு சில விஷயங்கள். இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா மைக்கு மைக்கு வந்து ஒழுங்காக போடாமல் இருந்துட்டாங்க. யாரு? அந்த பவித்ராவோட சித்தியும் பவித்ராவோட தம்பியும். உடனே பிக் பாஸ் மைக்கை ஒழுங்கா போடுங்கன்னும் போது டாஸ்க்கு கொடுங்க, டாஸ்க்கு பண்ண வைங்கன்ற டிஸ்கஷன் வந்துருச்சு. பிக் பாஸே பண்ண சொன்னார். பவித்ரா தான் டாஸ்க் பண்ணணும் போது என்ன பண்ணிட்டாங்க, நீ பாட்டு பாட்டே டான்ஸ் ஆடுங்கன்னு அவங்க சித்தி சொல்ல, இதெல்லாம் சரிப்பட்டு வராதம்மா, நீ என்ன பண்ணு, ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் போயிட்டு மூணு பாட்டம் த்ரீ பிளேயர்ஸ் யாரு, பாட்டம்ல யார் யாரெல்லாம் இருக்கா அதெல்லாத்தையும் சொல்ல சொல்லுன்ற மாதிரி கேளுன்னும் போது, இல்லை இல்லை நான் பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறேன்னும் போது பிக் பாஸ் அது இல்லை டாஸ்க், பாட்டம் த்ரீ மெம்பர்ஸை போய் கேளுங்கன்ற மாதிரி போய் கேட்டவொடனே தீபக், முத்துக்குமரன், ஜாக்லின் மற்றும் மஞ்சரியாம். அடுத்து ஜாக்லின் யாரை சொல்றாங்க, ஜாக்லின், முத்துக்குமார் மற்றும் மஞ்சரி வந்து அன்ஷிதா, ராணோ அண்ட் பவித்ரா இந்த மூணு பேர் தான் ஒரே டைம்ல இருக்காங்கன்ற மாதிரி மூணு பேருமே ஒரே டிசிஷனை சொல்றாங்க. ஏன் இது கூட யோசிச்சு சொல்ல மாட்டீங்களா அப்படின்றதான் எனக்கு இருந்துச்சு. அடுத்து அருண் வந்து விஷால், ஜெஃப்ரி, அருண் பாட்டம் த்ரீ நாங்க.
அடுத்து விஷால் வந்து மஞ்சரி, முத்து மற்றும் ஜாக்லின் அந்த இடத்துல மிச்சம் மூணு பேர். அன்ஷிதா வந்து மஞ்சரி, முத்து, ஜாக்லின் அதே தான். ஜெஃப்ரி வந்து விஷாலு, நானு, அருண் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ ஒன்று இவங்க இந்த கேங்குள்ள சொல்லிக்கிறது, இல்லை அடுத்தவங்க கேங்கை போட்டு விட்டுறது அப்படின்றது தான் பார்க்க முடியுது. இதுதான் நடந்துட்டு இருந்ததா. இது நடந்துட்டு இருந்த டைம்ல பிக் பாஸ் வந்து முரண்பாடான கருத்துக்களை வந்து பேசவும் முரண்பாடுகளை தெரிவிக்கவும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வருது. முரண்பாடுகள் அப்படின்ற கருத்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மஞ்சரி கிட்ட தான் கேட்குறாங்க, நீங்கள் அந்த ஏஞ்சல் அண்ட் டெவில் டாஸ்கில் அந்த முட்டையை கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணியிருக்கலாம், அதை பார்க்கும்போதே எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது, அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்ன்றதை ஓப்பனாக உடச்சிட்டாங்க. இல்லைங்க அந்த டாஸ்க்கு பவித்ரா டஃப் கொடுத்தாங்க, அதனால நான் திரும்ப டஃப் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன், இல்லைன்னா நான் ஏன் பண்ண போகிறேன், அவங்க ஹெவியாக போராடினாங்க, நானும் அந்த டாஸ்கில் விளையாடணும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் பவித்ராவை நாங்கள் வீட்டில் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். கண்டஸ்டன்ஸ் கிட்டே இவங்க கேள்வி கேட்கணும், ஆனால் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் அந்த வந்திருக்க ஃபேமிலி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஓகே, அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது தான் எங்கள் பவித்ரா இல்லாமல் ஒருத்தர் அந்த பிளேஸ்ல இல்லாத போது தான் அவங்களோட மதிப்பு வேல்யூலாம் தெரியும், பவித்ரா இல்லாமல் வீடே ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு ஒவ்வொருத்தரை பற்றியா சொல்லிட்டு வராங்க வீட்டில். ராணவ முரண்பாடு, ராணவே ஒரு முரண்பாடு தான், அவர் என்னத்தை சொல்றது போங்க அப்படின்ற மாதிரி ராணவ ஒரே டைலாக்ல முடிச்சு விட்டாப்புல. அடுத்து விஷால், விஷால் கிட்ட விஷால் தர்ஷிகா கிட்ட வந்து பவித்ரா போய் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்களே, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்காத, இந்த மாதிரிலாம் உனக்கு இது கிடையாது அப்படின்ற மாதிரி சில சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஓகே, அது போயிட்டு தர்ஷிகா அப்பா விஷால் கிட்ட சொல்லும்போது அவளுக்கு என்ன பொறாம, அவங்க ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்ற மாதிரி பவித்ராவை பத்தி பின்னாடி ஏதோ பேசியிருக்கார் போல. அதை வந்து இங்க ஓப்பனா உடச்ச உடனே விஷால் ஒரு மாதிரி ஆயிட்டார். என்னது உடனே பவித்ரா, ஓ இதெல்லாம் வேற நடந்திருக்கா, இதெல்லாம் வேற இதுவாயிருக்கா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஓகே, அடுத்து அன்சிதா, சும்மா சொல்லாத சும்மா சொல்லாத அந்த டைலாக்கா இருக்கட்டும், இரிட்டேட் டுரிட்டேட் டரிட்டேட் அந்த வீடியோ செம வைரல், செம்மையா ரீச் ஆயிருக்கு, நான்லாம் அதை பார்த்து சிரிச்சிருக்கேன், பயங்கரமா என்ஜாய் பண்ணியிருக்கேன்ற மாதிரி அன்ஷிதாவோட ரீல்ஸை பற்றி நான் இன்ஃபர்மேஷனுமே வீட்டுக்குள்ள கொடுத்தோம்னா அன்ஷிதா அப்படியே ஷாக்கிட்டு, ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுறதெல்லாம் நிறைய டைம் ஃபன்னாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க அப்படின்ற மாதிரி அன்ஷிதாவை முடிச்சு விட்டாங்க அந்த இடத்துல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரயன் சூப்பராக அனலைஸ் பண்ணுறீங்க. ரயன் அனலைஸ் பண்ணிட்டு பாயிண்ட்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி சூப்பராக நடக்குது, அதெல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுலாம் அழகாக நடக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பின்னாடி போயிட்டு டவுட் போடுறீங்க, நீங்களே அதை போட்டு குழப்பிக்கிறீங்க, ஏன் அப்படி போட்டு குழைக்கணும், ஏன் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சுன்ற மாதிரி ரயனோட இன்புட்டு. அடுத்து யாரு இது வந்து த ப்ரூட்டல் அட்டாக்குன்னு சொல்லலாம். யாருக்கு? சௌந்தர்யா கிட்ட. சௌந்தர்யா, நீங்கள் வந்து இந்த பிக் பாஸில் வாழ்வது எப்படின்னு ஒரு புக் எழுதலாம், கேமை விளையாடாம. எப்படி பிக் பாஸில் கேமை விளையாடுவது வாழ்வது எப்படின்ற மாதிரி ஒரு நோட்ஸ் எழுதுனா அது சௌந்தர்யாவோட புக்கே எழுதலாம் போல. அந்த அளவுக்கு ஏதோ கேம் விளையாடி இருக்கேன்ற, எதனா ஒரு கேமை விளையாடுங்கன்ற மாதிரி முடிச்சு விட்டா போல டோட்டலாக. அந்த இடத்துல நான் எங்கெங்க கேமை விளையாட மாட்டேன்னு சொல்றேன், அதெல்லாம் அப்படி நினைக்குது, என்ன பண்றதுங்க நான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து முத்துக்குமரன். முத்து பேசுறத கம்மியாக பேசுங்க முத்து, பேசுறத கம்மியாக பேசி இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஓகே, அதை வந்து நிறைய எலாபரேட் பண்ணாதீங்க, கம்மியாக பேசி இது பண்ணீங்கன்னா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சாச்சு. அடுத்ததாக வேற யாரு? அருண். அருண் வந்து ஏதோ வருத்தமோ ஏதோ ஒன்று சொன்னாங்க, மறந்துடுச்சுங்க அருணை பொறுத்தவரையும். ஐ மீன் கேமில் வந்து நீங்கள் இப்போ வருத்தமாக இருக்கீங்க, கடந்த ஒரு ஃபியூ டேஸாக அருண் வந்து லோவாக இருக்கார்ல, அதனால அந்த வருத்தத்தை விட்டு வெளியே வாங்க, நல்லா கேம் விளையாடுங்க இறங்கி அப்படின்ற மாதிரி அருணுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜாக்லின் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சீ டப்பு டப்பு டப்புன்னு டென்ஷன் ஆயிருங்க, அந்த டென்ஷனை குறைச்சா நல்லாயிருக்கும், இதெல்லாம் நல்லா இருக்கும்ன்றது அவங்க. இன்னொரு பக்கம் தீபக்குக்கு வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியுது, அதுக்கேற்ற மாதிரி தான் கேம் விளையாடுறாரு தீபக் அப்படின்ற மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸை பற்றியும் சொல்லிட்டாங்க. ஃபைனலாக அவங்க தம்பி நாமினேஷனை பற்றி இங்கே டிஸ்கஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? ஜாக்லின் வந்து நான் நாமினேஷன் பண்ணதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இல்லை, நாமினேஷனுக்கு முன்னாடியே பல பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்றதை உடைக்கிறாரு. உடனே ஜாக்லினுக்கு தெரியும், தீபக்கு மஞ்சரி முத்துவும் இருந்தார். அப்படியா ஆமா அப்படின்னும் போது விஷால் சாக்கரார், ஏன்பா ரெண்டாவது வாரம் தான் சொன்னாங்க, இப்போ கூட டிஸ்கஷன் பண்ணுதா முத்து, என்னடா முத்து இது, நம்ம தான் அப்படி பண்ணணும்னு பார்த்தா இவனுங்க எல்லாம் இன்னும் பண்ணிட்டு இருக்கானுங்க போலன்ற மாதிரி சொல்றாரு. முத்துவும் அந்த நாமினேஷன் டிஸ்கஷன்ல இருந்தார் தான். முத்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படியே வாக் அவுட் பண்றாரு. இப்போ ராணுவ கண்டுபிடிச்சிடும். ஸோ அந்த நாமினேஷன் டிஸ்கஸ் பேசினாங்க, இல்லவே இல்லை, இந்தந்த நேம்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க, அதெல்லாம் நடந்துச்சு. அதை ஓட்டு உடச்சிட்டான். இன்னைக்கு நைட் அது டிஸ்கஷனாக மாறும், யார் யாரெல்லாம் மாட்ட போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்டில் இந்த டாபிக் வரும்னு நினைக்கிறேன். நாமினேஷன் டிஸ்கஷன் டாபிக் வீக்கெண்ட்லேயே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குன்றதை நான் பார்க்குறேன். இது ஒன்று. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் நீங்கள் இண்டிவிஜுவல் பிளேயராக இருந்தால், ரயன் நீ இண்டிவிஜுவல் பிளேயராக இருந்தால் சூப்பராக விளையாடுற, அதே மாதிரி நீயும் இண்டிவிஜுவல் பிளேயராக இருந்தால் ஜாக்லின் சூப்பராக விளையாடுறீங்க, கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸாக இருந்தால் செமையாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பிக் பாஸ் உதயகுமார் போதும், ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் கொடுக்காதீங்க, நிறுத்திங்கன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து எச்சரிச்சார். அந்த எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது. ஓகே, இது முடிச்சதுக்கு அப்புறம் பவித்ராக்கு வந்து சஸ்பென்ஸ் என்னன்னா, அவங்க அம்மாவும் அவங்க பாட்டி பேசுகிற ஆடியோ கால் வந்துச்சு. ஆடியோ ஆடியோ அந்த ஆடியோ கேட்கும்போது பவித்ரா ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டாங்க. அவங்க பாட்டி வந்து என்னன்னா, நாங்கள் இப்படி வளர்த்துட்டோமோ, இந்த மாதிரி வளர்த்துமோ, அவங்க வளர்த்த விதத்தை பற்றிலாம் பேசும்போது அவங்க ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. பவித்ரா உங்களுக்காக தான் நான் இருக்கேன்ற மாதிரி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆன மூமெண்ட் நமக்கே ஒரு மாதிரி இருந்தது அந்த ஆடியோ காலை கேட்கும்போது. இதெல்லாம் நடந்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இப்போ அந்த ஃபேமிலி வெளியேறியாச்சு அப்படின்றது தான் தற்போதைய லைவ் நிலவரம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.